வினோதமான நட்பு தான் அப்படின்னாலும் ஆந்தையும் கடற்பறவையும் நல்ல நண்பர்களா இருந்தாங்களாம். ரொம்ப நாள் சேர்ந்தே இருந்தாங்களாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்களாம். ஆந்தைக்கு வயசாயிடுச்சு. ஆந்தைக்கு கண் பார்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வந்தது. அதால முன்னாடி மாதிரி பார்க்கவே முடியல. உடல்நிலையும் மோசமாயிட்டே போச்சு. ஆந்தை இரவு தானே உணவு தேடும். இரவு அதனால பறந்து போய் உணவு தேடவே முடியல. பகல்ல தூங்க வேண்டிய ஆந்தைக்கு தூக்கமும் வரல. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு இருந்த கடற்பறவை தன்னோட நண்பன் படுற கஷ்டத்தை தாங்க முடியாம தினமும் அந்த ஆந்தைக்கு போய் உணவு எடுத்துட்டு வந்து கொடுக்குமா. ஆந்தை சில நாள் தனியா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக தானும் உணவே எடுத்துக்காம ஆந்தை கூட துணைக்கி இருக்குமா. இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். அழிவினை நீக்கி ஆறுய்த்து அழிவின் கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. தன்னோட நண்பனுக்கு ஒரு அழிவு வருது, ஆபத்து வருது அப்படிங்கும் போது நண்பன் அந்த அழிவிலிருந்து வெளியில கொண்டு வரத்துக்கு எல்லா முயற்சியும் எடுத்து இதுக்கு மேல முயற்சியே எடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலை வந்தா கூடவே நண்பனை கைவிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நண்பன் கூட சேர்ந்து தானும் அவஸ்தை அனுபவிக்கிறது ஒரு சிறந்த நட்பா. நன்றி, வணக்கம்.